இன்னைக்கு பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்கள் வந்து தெறிக்க விட்டுருக்காப்ல. பார்வதி என்ன சொல்றேன்னு அப்படின்னு தெரியாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு தரமான கேஸ் வந்து பயங்கரமா வந்து கேஸ் வந்திருக்கு. ஆரோரை பாத்தீங்கன்னா அவங்க வந்து பார்வதி மேல ஒரு பயங்கரமான வந்து கேஸ் போட்டிருக்காங்க. வக்கீல வந்து கமருதீன் அவர்களே வந்து வந்திருக்காங்க. பார்வதிக்கு சரியான பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்கலாம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரோராவுக்கும் பார்வதிக்கும் சுத்தமே ஆகவே ஆகாது. காரணம் என்னங்கிறது நமக்கே தெரியும், கமருதீன் தான். கமருதீன் அவர்கள் பாத்தீங்கன்னா நம்ம பார்வதி கிட்ட லவ் பண்ற மாதிரி பழகிட்டு இருக்காரு. ஆரோரா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது காதலுக்கு கீழே நட்புக்கு மேல அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குது. இதுல வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துகிட்டே தான் இருக்குது. பார்வதி வந்து எப்படியாவது வந்து ஆரோரா வந்து பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு நினைச்சு சண்டை போட்டே இருக்காங்க. ரொம்ப கேவலமா சண்டை போட்டே இருக்காங்க. அதனால ஆரோரா பாத்தீங்கன்னா பார்வதி மீது ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கமருதீன் கிட்ட வந்து இவங்க லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லவே கிடையாது. ஆனா நான் பழகும்போது என்ன வந்து தப்பா இவங்க வந்து நினைக்கிறாங்க, தப்பா இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க, என்னை எப்படியா இரிட்டேட் பண்ணி கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆரோரா வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு ஜட்ஜா யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா கனியும் சாண்ட்ராவும் இருக்காங்க. சாண்ட்ரா பார்த்தோம்னா கண்டிப்பா பார்வதிக்கு தான் சப்போர்ட் பண்ணவும் செஞ்சாங்க. ஏன்னா பார்வதி தான் இவங்களை கூப்பிடவும் செஞ்சிருக்காங்க. சாண்ட்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவு பாண்டிங் இருக்கு. அதே போல வக்கீலா யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஆரோராவுக்காக விக்ரம் வந்து ஆஜராயிருக்காரு, பார்வதிக்காக கமருதீன் வந்து ஆஜராயிருக்காரு. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கமருதீன் பத்தி தான் இந்த கேஸே நடக்க போகுது. ஆரோராவுக்கும் பார்வதிக்கும் இடையில பிரச்சனை இருக்கும்போது கமருதீனை பத்தி பேச்சு வராம இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கும்போது கமருதீன் வந்து எப்படி வக்கீல் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனா பார்வதி செம ஸ்மார்ட்டா யோசிச்சு ஆரோராவை அடிக்கிறதுக்கு இவர் தான் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நடந்த கேஸ்ல பார்த்தோம்னா செம வாக்குவாதம் நடக்குது. ஆரோரா என்ன பண்ணாங்க, அதே போல பார்வதி கிட்ட வந்து கமருதீன் வந்து என்ன மாதிரி நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இதை வேற யாருமே சொல்லல, கமருதீன் தான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவும் செய்யறாரு. அதுக்கப்புறம் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து வேற மாதிரியான சம்பவம் பண்ணிட்டாரு. எப்படின்னா ஆரோரா அவங்களுக்கு வந்து நல்ல பேர் இருக்கு, அவங்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் வகையில வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவங்க இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, நீங்க எவ்வளவு தூரம் கீழே இறங்கி சில வேலைகளை பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே போட்டு பட்டு பட்டுன்னு உடைச்ச ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்ததா வந்து வினோத்தை வந்து விசாரிக்க வராங்க. கமருதீன் தான் வந்து வினோத்தை விசாரிக்க கூட்டுப்பார் போல தெரியுது. அவருமே பார்த்தோம்னா ஆரோராவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசவும் செய்யறாரு. வினோத் என்ன சொல்றாரு பார்த்தோம்னா இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையா இருந்தாலுமே பேசி தீர்த்துக்கலாம், ஆனா அதுக்காக வந்து அவங்கள வந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறது, இது பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஏத்துக்கவே முடியாது. பார்வதி வந்து அது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி வினோத் அவர்களை வந்து பார்வதிக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி இருக்காங்களா, அவங்க வந்து கோர்ட் டாஸ்க் ஆரம்பிச்சப்பவே வந்து ஆரோரா மேல கேஸ் போடணும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதனால வந்து ஒரு சில பேர் கேட்டியும் இவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவங்க மேல கேஸ் போடலாமா, கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேண்டே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. அதனால இவங்க வந்து கேஸ் போடவும் செய்யல. எதுக்காகனா இவங்க வந்து ஏற்கனவே எல்லா பிரச்சனையுமே வந்து பேசி தீர்த்துட்டாங்க. இதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் கேஸ் போட்டு இந்த மாதிரி பண்ண வேண்டாம், அதனால வந்து நம்மளையே வந்து தாழ்த்திக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க யோசிச்சிருக்காங்க. அதனாலதான் இவங்க வந்து ஆர்ஆர் மேல கேஸ் போடவும் செய்யல. ஆனா ஆர்ஆர் வந்து அப்படி யோசிக்கவே இல்லை. எதுக்காக பார்த்தோம்னா 2 நாளைக்கு முன்னாடியே கமருதீன் வந்து ஆர்ஆர் கிட்ட வந்து துஷார் பத்தி எல்லாம் பேசி ரொம்ப டென்ஷன் ஆக்கியிருப்பாங்க.
இன்னைக்கு நடந்த கேஸ்ல பார்த்தோம்னா கமருதீன் வந்து இவன் வந்து லவ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லும்போது வந்து அதுக்கு பார்வதி சொல்றாங்க, லவ் பண்ற மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாங்க, அது என்னங்க மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஆனா கமருதீன் வந்து கிளியரா சொல்லிட்டாரு, பார்வதி கிட்ட இருக்கிற ஃபீலிங்ஸே வேற, உங்ககிட்ட இருக்கிற ஃபீலிங்ஸே வேற, நான் உன்னை வந்து ஃப்ரெண்டா தான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதுல ஓப்பனா சொல்ல போனா கமருதீன் மேலதான் தப்பே இருக்குது. எதுக்காக பார்த்தோம்னா பார்வதி கிட்ட இவர் வந்து ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் ஆர்ஆர் கிட்ட வந்து இவர் நெருங்கி பழகணும்? அவர் ஃப்ரெண்டா இருந்தாலுமே அவர் வந்து ஏன் நெருங்கி பழகணும்? அதனாலதான் பார்வதியுமே வந்து ஆர்ஆர் மேல கோவப்படவே செய்றாங்க. இப்ப பிரஜன் எடுத்துக்கிட்டோம்னா பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய திவ்யா மேல சந்தேகப்படுறாங்க சாண்ட்ரா. அவ்வளவு பொசசிவா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் லவ் பண்றேன், லவ் பண்ற மாதிரி ஒரு ஆளை வந்து பாத்துட்டு இருக்கும்போது வந்து நீ கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு கையை வச்சு மேல தடவிட்டு இருக்குது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்வதி வந்து கண்டிப்பா கோவப்பட தான் செய்வாங்க. இது எவ்வளவு தடவை வந்து கமருதீன் கிட்டையும் பேசிட்டாங்க, ஆர்ஆர் கிட்டையும் பேசிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருமே இது கேட்கவும் இல்லை. இதுல சொல்ல போனா 3 பேர் மேலுமே தப்பு இருக்கதான் செய்யுது. நீங்க சொல்லுங்க யார் மேல தப்பு இருக்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.